முனிரத்னம் அவர்கள் குப்பத்துலேருந்து இந்த கட்டையை சரி பண்ணுறது வந்திருக்காரு. ஏழப்பனை கட்டை. அப்படியே கட்டையை ரவுண்ட் பண்ணுங்க. அப்படியே கட்டுங்க. பாருங்க, ஏழப்பனை கட்டை. எங்கள் சீலகானா பெருசுலேருந்து பாருங்க, ஏஎஸ்என்ஆர் கட்டை. இந்த கட்டை வந்து உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணது. ஐயா முனிரத்னம் குப்பத்துலேருந்து வந்திருக்காங்க. என்னங்க ஐயா பண்ணதில் கட்டையில் என்ன பண்ணோம்?
கட்டை வந்து மேலே
முனிரத்னம் அவர்கள் குப்பத்தில் இருந்தார். பாருங்க, மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாலிஷ்லாம் போட்டு அதை பாருங்க நீட்டாக பண்ணியாச்சு. பாருங்க கட்டை. இப்போ எப்படி இருக்குது பண்ணது கட்டை சொல்லுங்கள்.
ம் நல்லா இருக்கு.
அந்த மோடுலாம் இருந்ததெல்லாம் கட் பண்ணியாச்சா? சரி. இப்போ அந்த மோடெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கீழே கொடுத்தவொடனே அவர் ஐயா பேசுவார். அதுக்கடுத்து உங்களை காமிக்கிறேன். குப்பம் முனிரத்னம் அவர்கள். பாருங்கள், கட்டை நீட்டாக பண்ணியாச்சு. பாருங்கள், உள்ளார வெளியில் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ ஐயாட்ட கொடுக்குறேன், பேசுவார். ஐயா முனிரத்னம் அவர்கள். முனிரத்னம் அவர்களுக்கு பாருங்கள், கட்டையை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் அவர்கிட்ட.
ம் கட்டை நல்லா இருக்குங்க.
இப்போ எப்படிங்க இருக்குது கட்டை? சரி பண்ணது எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குது.
இப்போ அந்த வாவட்டம் இந்த ஷேப் இல்லாமல் இருந்தது இப்போ எப்படி இருக்கு? அதுக்கு அதை சொல்லுங்கள்.
ஷேப் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? சரி, ஓகே. இதேமாதிரி உங்களுக்கு சரி பண்ணால் வாங்க.
ம்
நம்ம ஒரு ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக வராரு நம்மக்கிட்ட. அது சொல்லுங்கள்.
நாம் ஒரு 20 25 வருஷம் அவங்க ஒரு ராமச்சந்திரா அப்பா இருந்து வரோங்க. அவர் அப்பா இருந்து வந்தாங்க வந்துங்க.
வராரு. இப்போ வந்து கட்டை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அவங்க பேக்கிங் பண்ணி மணி அவர்கள் குப்பத்துலேருந்து வந்தார். இந்த கட்டை சரி பண்ணுறதுக்கு மேல் ஃபினிஷிங் மட்டும்தான். அந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ தம்பி எப்படி பாருங்க ஃபினிஷிங் பண்ணதா?
சூப்பராக இருக்குது சார். பழைய கட்டை எடுத்துன்னு வந்தால் புது கட்டை மாற்றிட்டீங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
சரி. பாருங்க, இதே மாதிரி கட்டை சரி பண்ணியாச்சு. இப்போ அவங்க கிளம்புறாங்க. ஐயாவும் கூட வந்தார், நம்ம முனிரத்னம் ஐயா. இப்போ வந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இப்போ கட்டையை ரெடி பண்ணிட்டு பாருங்க, கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு.